ஹாய் ஹலோ மக்களே, SHIVANYA Green organic உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் எண்ணெய். நெல்லிக்காய் எண்ணெய் எப்படி தயாரிப்பது, அதோட பயன்கள் என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெர்பல் ஆயிலோட பயன்கள், அந்த ஹெர்பல் ஆயிலில் என்ன என்ன சேர்க்கணும் அது எல்லாத்தையும் நம்ம விரிவாக பார்த்தோம். அதில் நம்ம செம்பருத்தி ஆயிலோட பெனிஃபிட் அண்டு எப்படி தயாரிப்பது அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் எண்ணெய் எப்படி தயாரிப்பது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் எண்ணெயில் நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இது மட்டும் இருந்தாலே போதும். நெல்லிக்காய் வந்து இரநூறு கிராம் ஒரு சிறு சிறு திண்டுகளாக வெட்டிக்கிட்டால் போதும். அது வந்து நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிடணும். தேங்காய் எண்ணெய் இரநூத்தி ஐம்பது எம்எல், இது மட்டும் இருந்தாலே போதும். இப்போ நம்ம வந்து அடி அடிக்கனமான பாத்திரத்தை வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து நம்ம இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் எண்ணெயை ஊற்றிட்டு மிதமான சூட்டில் நல்லா சூடு எடுத்துக்கிடணும். அதில் இந்த நல்லி நெல்லிக்காவை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி அதை சேர்த்துட்டு நல்லா முறை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் சேர்த்து நம்ம சேர்த்து நம்ம தொடர்ந்து நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு வந்தாலே போதும், நம்மளுக்கு நல்லா முடி கருகருன்னு வந்துடும். ஓகேங்களா? இந்த நெல்லிக்காய் எண்ணெயை வந்து நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தலையில் வச்சுட்டு அப்புறம் குளிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் டெய்லி வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் டெய்லியும் வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம மைல்டு ஷாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இதை வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ரிசல்ட் தெரிஞ்சிரும். இதோட வந்து இதோட நன்மைகள், அதாவது நெல்லிக்காயோட எண்ணெயோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இதில் இருக்கிற அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் சி வந்து முடி வளர்ச்சிக்கு நல்லா உதவுது, பொடுகு தொல்லை நீங்குது, ப்ளஸ் வந்து நல்லா முடி முடி வந்து வளர்றதுக்கு ஊக்குவிக்குது. இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தினோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த முடி உதிர்வே இருக்காது. எண்ணெயை பயன்படுத்தி நிறைய பிரச்சனை இருக்கா. அப்புறம் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நரைமுடி பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காது. இதில் உங்களுக்கு நெல்லிக்காய் க நெல்லிக்காய் எண்ணெய் எப்படி தயாரிப்பது அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் சொல்லிட்டேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு எண்ணெய், அதாவது இன்னொரு ஹெர்பல் ஆயில் எப்படி தயாரிப்பது, எப்படி அதை அதோட நன்மைகள் என்ன, அது எல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணும் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுவேன். SHIVANYA Green organic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.